ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் கொஞ்சம் simmaa பேசுகிறேன். அதான் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வரக்கூடிய புத்தாண்டு 2024ல் யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆகிறதுக்கு யோகம் இருக்குது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதாவது வருஷா வருஷம் எல்லாருக்கும் கேட்குற கேள்வி, இந்த வருஷம் யாருக்கு சார் கல்யாணம் ஆகும், எந்த ராசிக்கு கல்யாணம் ஆகும், எந்த லக்னக்காரங்களுக்கு கல்யாணம் ஆகும் அப்படின்ற கேள்வி தான் எல்லாரும் கேட்குறது. எல்லாருக்கும் கல்யாணம் ஆகணும் அப்படின்ற ஆசை இருக்குது. பல பேருக்கு நிறைய வயசு கடந்ததுக்கப்புறமும் கல்யாணம் ஆகாமல் நிறைய பேர் இருக்காங்க. 30, 32, 35, 40 வயசு வரைக்கும் கல்யாணம் ஆகாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. நம்மக்கிட்ட நிறைய பேர் கன்சல்டேஷன் வாங்கும்போது தெரியுது. ஆனால் இதில் நான் ஒரு முக்கியமான விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன் இந்த வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி. அதாவது இந்த கல்யாணம் ஆகாமல் இருக்கிறதுக்கு அதிகப்படியான காரணங்கள் எதுவாக இருந்தாலும் நம்ம ஜாதகத்தை வந்து எல்லாரும் குறை சொல்கிறாங்க. ஆனால் மோஸ்ட்லி பல இடங்களில் பார்த்திங்கன்னா பெற்றோர்கள் தான் காரணமாக இருக்காங்க. ஒருத்தருக்கு வந்து ஒரு 30 வயசு ஆகியும் கல்யாணம் ஆகலை, ஒரு பையனாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், 30 வயசு ஆகியும் கல்யாணம் ஆகலைன்னா மோஸ்ட்லி அவங்களுடைய பெற்றோர்கள் தான் ஏதோ ஒரு விதத்தில் காரணமாக இருக்காங்க. அது என்ன அப்படின்னா டைரெக்டாக அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் ஏதாவது இருக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் ஜாதகத்தில் குறைகள் இருந்தால் கூட அந்த குறைகளுக்கு நிவர்த்தி செய்கிற மாதிரி ஏதாவது விஷயங்கள் சொன்னால் கூட கேட்கறதில்ல. ஏதாவது நிறைய பேர் வருவாங்க, ஏதாவது வந்து இந்த மாதிரி பையனுக்கு கல்யாணம் ஆகலை, பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொல்லியாச்சுன்னா இந்த பரிகாரம் பண்ணுங்கம்மா, இது கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, இது பண்ணால் எப்படி சார் கல்யாணம் நடக்கும் அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. ஸோ அந்த லெவலுக்கு வந்து உங்களுக்கு இதை பரிகாரத்து மேலே நம்பிக்கை இல்லை, பெருசாக எதுவும் சொல்கிறது இல்லை. ஏதாவது ஒரு கோயில் குளத்துக்கு போயிட்டு வாங்க, இங்கே போயிட்டு வாங்க, இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு ஏதாவது சொல்லியாச்சுன்னா கூட அதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்களா அப்படின்னா கிடையாது. நான் வந்து 10 ஜோசியரை பார்த்தேன், நான் அந்த ஜோசியர் பார்த்தேன், இந்த ஜோசியர் பார்த்தேன், நாங்கள் அவ்வளோ ஃபீஸ் கொடுத்து பார்த்தோம், அவர் அதை சொன்னார், இவர் இது சொன்னார், நீங்கள் இது சொல்கிறீங்க, என்ன தான் பண்ணுறது அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. அதெல்லாம் ஓகே, அவங்க சொன்னது இவங்க சொன்னது எல்லாம் சரி, அவங்க சொன்ன தீர்வை ஏதாவது செஞ்சீங்களா அப்படின்னா மோஸ்ட்லி அதை பண்ணுறது கிடையாது. நம்ம ஜோசியரை எதுக்கு பார்க்க போகிறோம்? ஜாதகத்தில் இருக்க விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் அதற்குண்டான தீர்வு இருந்ததுன்னா அதையும் செய்யணும். ஆனால் நிறைய பேர் வந்து பேரண்ட்ஸே வந்து அதில் அதிக ஏதாவது பரிகாரம் சொல்கிறதுலையோ, ஏதாவது பரிகாரம் பண்ணுறதுலையோ, ஏதோ வந்து கோயில் குளத்துக்கு போயிட்டு வர்றதுலையோ அதில் வந்து அதிக இம்பார்ட்டன்ஸ் செலுத்துறது கிடையாது. இது வந்து வித்தியாசமாக இருக்குது. முன்னாடி இருந்ததுக்கும் நான் வந்து ஒரு 4-5 வருஷம் முன்னாடி ஜோசியம் பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நிறைய வரக்கூடிய கிளைண்ட்ஸோட எண்ண ஓட்டங்கள் வித்தியாசமாக இருக்குது. நிறைய பேர் இப்போ பரிகாரம்னு சொன்னாலே பெருசாக நம்பிக்கை இல்லாமல் இருக்காங்க. அப்போ எதுக்கு, அப்போ எப்படி கல்யாணம் நடக்கும் அப்படின்ற கேள்வி தான் ஜோசியருக்கே வரும். புரியுதா? ஸோ இதுதான் விஷயம். ஸோ ரைட்டு, இந்த 2024ல் எந்த ராசிக்காரங்களுக்கு எந்த லக்னக்காரங்களுக்கு அதிகமாக கல்யாணம் ஆகிறதுக்கு யோகம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக முதன்மையாக மேஷ ராசிக்காரங்களுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு மே மாதம் வரைக்கும் இருக்குது. அது என்னங்க மே மாதம் வரைக்கும் இருக்குதுன்னு சொல்லிட்டீங்க அப்படின்னா, நம்ம ஒரு கல்யாணம் அப்படின்னா குரு சப்போர்ட் இல்லாமல் நடக்கவே நடக்காது. ஏன்னா ஜாதகத்தில் கல்யாணம் ஒருத்தருக்கு நடக்கணும் அப்படின்னா குருபலம் இருக்கா அப்படின்றது தான் முதல் கேள்வி. அது இருந்தால் தான் அடுத்த கட்ட முயற்சியே நடக்கும். என்கிட்ட காசு இருக்குது, பையன் வந்து நல்லா படிச்சிருக்கான், நல்ல வேலை இருக்குது, சொந்த வீடு இருக்குது, எல்லாம் இருக்குது, ஆனால் கல்யாணம் நடக்கலை. ஏன்னா குருபலன் இல்லை. குருபலன் வரும்போது தான் கல்யாணம் நடக்கும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, குருபலம் அந்த லெவலுக்கு முக்கியமாக கல்யாணத்தில் அப்படின்னா கண்டிப்பாக முக்கியம். ஏன்னா குருபலன் இல்லாமல் ஒரு விஷயம் கூட உருப்படியாக நடக்காது, சுபகாரியம். ஸோ அது வந்து இப்போ மேஷ ராசிக்கு மே மாதம் வரைக்கும் இருக்குது. மேக்கு அப்புறமேட்டு என்னங்க அப்படின்னா குருபலன் கிடையாது. ஸோ மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த மேக்குள்ளே முடிஞ்ச லெவலுக்கு கல்யாணம் பண்ணதுக்கு முயற்சி எடுங்க. மே ஆயிடுச்சு, மேய்க்கு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தான், பெருசாக வாய்ப்புகள் இல்லை. ஒருவேளை உங்கள் சுய ஜாதகத்தில் அதற்கேற்ற மாதிரியான தசாபுத்திகள் மற்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா கல்யாணம் ஆகலாம், வாய்ப்பு இருக்குது. ஆனால் பொதுவாகவே இப்போ குருபலன் வந்து எப்போ எது வரைக்கும் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே மாதம் வரைக்கும் மேஷராசிக்கு இருக்குது. அதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் அவ்வளோ சுலபமாக கல்யாணம் நடக்க வாய்ப்பு இல்லை. ஸோ அது பார்த்துக்கணும். அதுக்கு அடுத்தது யாருக்குங்க அப்படின்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு மே மாதத்துக்கு மேலே குருபலன் இருக்குது. ஏன்னா மேஷத்தை விட்டுட்டு ரிஷபத்துக்கு மேலே பயிற்சி ஆவார். மே மாதம் 2024 குரு பயிற்சி ஆகும். குரு வந்து இப்போ மேஷத்தில் இருக்கிறவர் அடுத்தது ரிஷபத்துக்கு போவார். ரிஷபத்தில் தான் அதுக்கப்புறமேட்டு ஃபுல்லாக இருப்பார். ஸோ அப்படி இருக்கிறதுனால ரிஷபராசிக்காரங்களுக்கு மே மாதத்துக்கு அப்புறமேட்டு திருமணத்துக்கு அதிக யோகம் இருக்குது. ஸோ அதுக்கப்புறமேட்டு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். அதுக்கப்புறமேட்டு மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த 2024 மே வரைக்கும் குருபலன் உண்டு, அதுக்கப்புறமேட்டு கிடையாது. ஸோ மிதுன ராசியில் ஒருத்தர் பிறந்திருக்காரு அப்படின்னா அவங்க வந்து கண்டிப்பாக மே மாதத்துக்கு முன்னாடி முடிக்கிறது ரொம்ப நல்லது.
அடுத்தது கடகராசி. கடகராசிக்காரங்களுக்கு குருபலன் எப்போ வருது அப்படின்னா மே மாதத்துக்கு பிறகு தான் வருது. 2024 மே மாதத்துக்கு மேலே தான் குருபலன் கடகராசிக்காரங்களுக்கு உண்டு. ஸோ அதுக்கப்புறமேட்டு நீங்கள் கல்யாணத்துக்கு முயற்சி எடுத்தால் தான் கரெக்டாக அமையும். மே வரைக்கும் என்ன தான் முட்டி மோதினாலும் அந்த லெவலுக்கு அது கை கூட வாய்ப்பில்லை. மே மாதத்துக்கு மேலே நல்லபடியாக கல்யாணத்தை முடிக்கலாம். சிம்ம ராசிக்காரங்களுக்கு குருவுடைய திருஷ்டி விழுது. அஞ்சாம் பார்வை வந்து சிம்ம ராசி மேலே படுது இப்போதைக்கு. அது எது வரைக்கும் அப்படின்னா மே மாதம் வரைக்கும் இருக்குது. ஸோ அதனால் சிம்ம ராசிக்காரங்களுக்கு மே மாதம் வரைக்கும் திருமணத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதுக்குள்ளே முடிக்கணும். அதை டைம் மிஸ் ஆச்சுன்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் கஷ்டம்தான். அதுக்கு அடுத்தது துலா ராசிக்கும் அதே மாதிரி மே மாதம் வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. மேக்குள்ளே முன்னாடி பண்ணணும். அப்படி இல்லைன்னா மே கடந்தாச்சுன்னா அதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் கஷ்டம்தான். கன்னி ராசிக்காரங்களுக்கு மே மாதத்துக்கு அப்புறமேட்டு தான் குருவுடைய திருஷ்டி விழும், குருவுடைய அஞ்சாம் பார்வை விழும். ஸோ மே மாதத்துக்கு அதுக்கப்புறமேட்டு கன்னி ராசிக்காரங்களுக்கு திருமணத்துக்கு அதிக வாய்ப்பு உண்டு. விருச்சிக ராசியும் அதே மாதிரி மே மாதத்துக்கு மேலே திருமணத்துக்கு அதிக வாய்ப்பு உண்டு. ஏன்னா மே மாதத்தில் வந்து ரிஷபத்தில் வந்து குரு பெயர்ச்சி ஆனதுக்கப்புறமேட்டு ரிஷபத்தில் வந்து ஏழாம் பார்வையாக விருச்சிகத்தை பார்க்கும். ஸோ அந்த பார்வை, குருவோட பார்வை திருஷ்டி எப்போ கிடைக்குது அப்படின்னா மே மாதத்துக்கு மேலே தான் கிடைக்குது. ஸோ மேக்கு மேலே விருச்சிக ராசிக்காரங்களுக்கு திருமணத்துக்கு அதிக வாய்ப்பு உண்டு. ஸோ இப்போ தனுசை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா மேக்கு முன்னாடி பண்ணிடணும். ஏன்னா மே வரைக்கும் குருவுடைய திருஷ்டி இருக்குது. இப்போதைக்கு மேஷத்துலேருந்து தனுசை வந்து 9ஆம் பார்வையாக குரு பார்க்குறாரு. ஸோ இது வந்து மே மாதம் வரைக்கும் தான். மேக்குள்ளே கல்யாணம் பண்ணணும். இல்லைன்னா அதுக்கப்புறமேட்டு குரு பார்வை போயிடும். ஸோ அதுக்கப்புறமேட்டு அதிக வாய்ப்பு கிடையாது. ஸோ அடுத்தது மகரத்துக்கு மே மாதத்துக்கு மேலே தான் குரு பயிற்சி, அதாவது குரு பலன் உண்டு. ஸோ மேஷத்துக்கு, அதாவது சாரி மகரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மேஷத்தில் இருக்கும்போது குரு பலன் கிடையாது. மேஷத்தை விட்டு ரிஷபத்துக்கு போனதுக்கப்புறமேட்டு தான் குரு பலன் கிடைக்கும். ஸோ மேக்க மேலே மகர ராசிக்காரங்களுக்கு முயற்சி எடுக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி மீன ராசிக்காரங்களுக்கும் மே மாதத்துக்கு மேலே தான் அதிகப்படியான வாய்ப்பு உண்டு. அதுக்கப்புறமேட்டு தான் குருபலன் கிடைக்குது. அப்போ நீங்கள் கல்யாணத்துக்கு முயற்சி எடுத்தீங்கன்னா டெஃபினட்டாக கல்யாணம் முடியும். கும்பத்துக்கு பார்த்தீங்கன்னா மே மாதத்துக்கு முன்னாடியே கல்யாணத்தை முடிக்கணும். 2024 மேக்கு முன்னாடியே கல்யாணம் நடக்கணும். ஏன்னா இப்போ வந்து கொஞ்சம் குரு வந்து சப்போர்ட்டாக இருக்குது. அதுக்கப்புறமேட்டு அந்த அளவுக்கு சப்போர்ட்டாக இல்லை, இருக்க வாய்ப்பு இல்லை. ஸோ இதுதான் குருபலன் எந்தெந்த ராசிகளுக்கு இந்த 2024ல் எந்தெந்த குறிப்பிட்ட பீரியடில் இருக்குது அப்படின்றத தெளிவாக சொல்லிட்டேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி சீக்கிரம் பார்த்து சுபகாரியத்தை நடத்துங்க. சரிங்களா? Thank you friends.